சமீப காலமாகவே விஜய் டிவி டிஆர்பி ரேட்டிங்கில் சரிவை சந்திச்சுட்டு வருது. ஆரம்பத்தில் புதுவிதமான நிகழ்ச்சியால் மிக குறுகிய காலத்திலேயே ஒரு நல்ல நிலையான இடத்தை பிடிச்சிருந்துச்சு. அதோட சீரியல்களும் வரவேற்பை பெற்றுச்சு. ஆனால் சன் டிவியில் சிங்கப்பெண்ணே, கயல், எதிர்நீச்சல் டூ போன்ற தொடர்கள் நல்ல ரேட்டிங் பெறதால விஜய் டிவி பின்னடைவை சந்திச்சிருக்கு. இதனால விஜய் டிவி sun TV பிரபலத்தை தட்டி தூக்கி இருக்குது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு ஏராளமான ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனால் கடந்த சீசனில் எக்கச்சக்க பிரச்சனையை சந்திச்சது விஜய் டிவி. ஆரம்பத்தில் venkatesh bhat இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினாரு. விஜய் டிவிக்கு வந்த sun TV பிரபலம், அதுக்கப்புறம் manimegalai மற்றும் priyanka இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதோட மட்டும் இல்லாமல் priyanka டைட்டில் வின்னர் ஆனது பலரோட எதிர்ப்பையும் சம்பாதிச்சது. இப்படி இருக்கிற சூழல்ல குக் வித் கோமாளி ஆறாவது சீசன்ல venkatesh bhat மற்றும் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆகியோரோட மூன்றாவது ஜட்ஜ் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, சன் டிவியில ஒளிபரப்பான masterchef நிகழ்ச்சியில நடுவராக பங்கேற்ற koushik shankar தான். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்குறதுக்காக சன் டிவியிலிருந்து கௌஷிக் விஜய் விஜய் டிவிக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனாலும் venkatesh bhat அளவுக்கு யாராலும் வர முடியாதுன்னு அவரோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ற போட்டியாளர்களோட பெயர் விரைவில் வெளியாக இருக்குதாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.